மனமே, நீ நிதானமாக இருந்தால் உன்னை யாரும் கோபப்படுத்த முடியாது. நீ தைரியமாக இருந்தால் உன்னை யாரும் பயமுறுத்த முடியாது. வேகத்தோடு விவேகமும் உனக்கிருந்தால் யாரும் உனக்கு புத்தி சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. நீ தன்னம்பிக்கையோடு இருந்தால் யாரோட உதவியும் உனக்கு தேவையில்லை. முயற்சி விடா முயற்சி உனக்கிருந்தால் தோல்வி உனக்கில்லை. எந்த சூழ்நிலையிலும் நீ மனம் தளராமல் இருந்தால் யாரோட ஆறுதலும் உனக்கு தேவையில்லை. தெளிவான சிந்தனை உனக்கிருந்தால் எதையும் யோசித்து செயல்படுவாய். எதிலும் ஏமாறாமல் இருந்தால் யாரும் உன்னை ஏமாற்ற முடியாது. உழைப்பு உனக்கிருந்தால் யார் கையையும் நீ எதிர்பார்க்க மாட்டாய். இத்தனையும் உனக்கிருந்தால் இந்த பூமியில் நீதான் பணக்காரன், நிம்மதியாக வாழ்பவன். இது எதுவும் இல்லை என்றால் நீ பணமுள்ளவனாக இருந்தாலும் நீ ஏழைதான், கடைசி வரை மற்றவரை எதிர்பார்ப்பாய்.